ஸ்போர்ட்ஸ் ஆஸ்ட்ராலஜி YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் இந்த சேனலோட வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். கேபி ஆஸ்ட்ராலஜியும் வெஸ்டர்ன் ஆஸ்ட்ராலஜியும் பயன்படுத்தி கிரிக்கெட் விளையாட்டு இந்த வீடியோவில் கணிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டெலகிராம் சேனலில் சேர்றதுக்கான லிங்க் இருக்குது. ஏன்னா எல்லா மேட்சையும் யூடியூப்பில் கவர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். டெலகிராம் சேனலில் எல்லா மேட்சஸையும் கவர் பண்ண முடியும். அதோட இது ஒரு ஜோதிடம் சார்ந்த சேனல் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேமோட ஃப்ளோவை உறுதி பண்ணுறதுக்கு டெலகிராம் சேனலில் சேர்ந்தீங்க அப்படின்னா சிறந்ததாக இருக்கும். இப்போ நாம் இன்றைக்கி பார்க்க போகிற போட்டி இது 17வது போட்டி. இது யாருக்கும் யாருக்கும் இடையில நடக்குது அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இடையிலான விளையாட்டு இது. இந்த மேட்ச் புனர்பூசம் நட்சத்திரத்தப்போ நடக்குது. இந்த நாளோட திதி அஷ்டமி. ஏற்கனவே இந்த மாதிரி நாளும் நேரத்துலையும் நடந்த விளையாட்டில் எல்லாம் அவே டீமுக்கு தான் சாதகமாக இருந்திருக்கு. நம்ம இப்போ கேமோட ஃப்ளோவை பார்க்கலாம். முதல் இன்னிங்ஸில் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் இன்னிங்ஸில் மூணாவது ஓவர்லேருந்து டெல்லி நல்லா விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்பப்போ கொஞ்சம் எதிர்த்து விளையாடுவாங்க. ஆனாலும் டெல்லி கொஞ்சம் கூட தளராமல் அவங்களோட பிடியை விடாமல் நல்லா விளையாடுவாங்க. முக்கியமாக 7வது ஓவர்லேருந்து 14வது ஓவர் வரைக்கும் டெல்லி ரொம்ப அற்புதமாக விளையாடுவாங்க. இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸ் பார்க்கலாம். ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 5வது ஓவர்லேருந்து 13வது ஓவர் வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் நல்லா எதிர்த்து விளையாடுவாங்க. இரண்டாவது இன்னிங்ஸோட முடிவுலையும் டெல்லி கேபிட்டல்ஸ் நல்லா விளையாடுவாங்க. ஜோதிடத்து மூலமாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லலாம் இங்கே. இப்போ ஒருவேளை சென்னை முதல்ல பேட் பண்ணுறாங்க அப்படின்னா 7வது ஓவர்லேருந்து கிட்டத்தட்ட கடைசியாக அந்த இன்னிங்ஸ் முடிகிற வரைக்குமே சென்னைக்கு ரன் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
இப்போது யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுமா அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye and take care.